அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இன்றைக்கி மதியம் இந்த வீடியோ நான் போடலான்னு பிளான் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்குள்ளேயே காலையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சகோதரிகள் இந்த பதிவு போட சொல்லி எனக்கு கமெண்ட்டே வந்து பண்ணிட்டாங்க. நான் இருங்க கண்டிப்பாக வந்து மதியம் வீடியோ வரும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ரிப்ளை வந்து கொடுத்துருந்தேன். அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான பதிவு அப்படி எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு செப்டம்பர் மாதத்தின் முப்பதாம் தேதி, அதாவது செப்டம்பர் கடைசி நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளை கூடுதல் சிறப்பு சேர்க்கும் விதமாக இன்னைக்கு நமக்கு தேய்பிறை பிரதோஷம் வந்து இருக்குது. தேய்பிறை அப்படின்னாவே பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கடன்கள், கவலைகள், நோய்கள் இது எல்லாமே தேயக்கூடிய நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு வந்து அர்த்தம். அதுவும் இது திங்கட்கிழமை வந்திருக்கிறதுனால இந்த பிரதோஷத்தை நாம் சோமவார பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான பிரதோஷம்னு இந்த சோமவார பிரதோஷத்தை வந்து சொல்லலாம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த செப்டம்பர் மாதத்தின் கடைசி நாளும் இந்த தேய்பிறை பிரதோஷமும் ஒரே நாளில் வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் இன்னைக்கு சோமவார பிரதோஷம் இருக்கிறதுனால பூஜை அறையில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் குறித்தும் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத செய்ய வேண்டிய முறை குறித்தும் ரெண்டு பதிவுகள் வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் அந்த வீடியோக்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்ட் ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பாருங்கள். மேலும் இன்னைக்கு உங்களை இந்த பரிகாரம் செய்ய சொல்கிறதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ் நைன் போர்ட்டல் வந்து இருக்குது. இந்த எண் சேர்க்கை கொண்ட நாளில் நம்ம என்ன கேட்டோம்னாலும் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். இதை நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியும். இது இன்னைக்கு எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி த்ரீ ப்ளஸ் ஜீரோன்னு ஆட் பண்ணும்போது நமக்கு மூன்று அப்படின்னு வந்து கிடைக்குது. அடுத்தது இந்த வருடம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாவது வருடம், இது நமக்கு ஆறுங்கிற எண் சேர்க்கையை கொடுக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம்ங்கிறது ஒன்பதாவது மாதம், இங்கே நமக்கு நைனுங்கிறது வந்து கிடைக்குது. அப்போ த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிறது கிடைக்குது. எப்படி வந்து இன்று இரவோடு இந்த நாள் வந்து முடியுதோ அதே போல் இன்றோடு நம்ம பிடிச்சிருக்கக்கூடிய இந்த கஷ்டம், கவலை எல்லாமே வந்து நீங்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுக்கான ஒரு சிம்பிளான பரிகாரம் தான் நான் சொல்ல போகிறேன். இதை செஞ்சீங்கன்னா நிச்சயமாக வந்து உங்களுக்கு நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் யாருக்கெல்லாம் இந்த மாதம் முழுவதும் எனக்கு சரியான ஒரு டார்ச்சர் தந்த மாதங்க இது. மேலும் பார்த்திங்கன்னா நிறைய விரைய செலவுகள், கையில் காசே நிற்கலை, கடங்கார வீட்டுக்கே வந்து கேட்டு நாங்கள் அவமானப்பட்டுட்டோம்னா பார்த்துக்கோங்களேன். மேலும் வந்து வேலை செய்கிற இடத்துல நிறைய வந்து பிரச்சனைகள். என்னுடைய அதிகாரி வந்து என் மேலே தேவையில்லாமல் பழி சுமத்துறாரு, கூட வேலை செய்கிறவங்களால எனக்கு நிம்மதியே இல்லை. மேலும் நிறைய பேர் என் மேலே வீண் பழியும் சுமத்துறாங்க.
ஓயாமல் ஏதாவது ஒரு நோய் வந்துட்டே இருந்து மெடிக்கல் செலவு அதிகமாக பண்ணுற மாதிரி இருந்துச்சு. நிறைய பேர்த்தோட வாக்குவாதம், வீண் சண்டை, விவாதம் இப்படியே போயிடுச்சு. எப்படா இந்த மாதம் போகும் அப்படிங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு நிறைய கசப்பான விஷயங்கள் வந்து நடந்துருச்சு அப்படின்னு வருத்தப்படுறவங்கெல்லாம் இப்போ நான் சொல்கிற இந்த மெத்தடை செஞ்சீங்க அப்படிங்கும்போது நிச்சயமாக நாளைக்கு காலையில் விடியும் போது நீங்கள் எழுந்திருப்பீங்க பாருங்கள். அப்போ எப்படி புதுசாக சூரிய உதயமாகுது, அதே போல் உங்களுடைய வாழ்க்கையும் வந்து நல்ல ஒரு புத்தம் புது பொலிவுடன் புதுசாக பூத்த ரோஜா மலர் மாதிரி நல்ல வ மலரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இது செய்யறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ரூல்ஸுமே கிடையாது. இதுக்கு பெண்கள் வந்து பீரியட்ஸ் டைம்ல இருந்தாலும் செய்யலாம், பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கியிருந்தாலும் செய்யலாம், ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். மேலும் கணவருக்கு வந்து இது மாதிரி பிரச்சனை இருக்குது, ஆனால் அவருக்கு செய்யறதுலலாம் நம்பிக்கை கிடையாது, செய்யலான்னு நினச்சாலும் டைம் கிடையாது, அவரோட பிரச்சனை தீர நாங்கள் செய்யலாமான்னு கேட்டால் மனைவிகள் தாராளமாக வந்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். வீட்டில் இன்றைக்கி அசைவம் செஞ்சிட்டோம் சாப்பிட்டுட்டோம் பரவாயில்லைங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்போவும் வந்து செய்யலாம், எந்த தவறுமே கிடையாது. அதுவும் இது போல் ஒரு சேர்க்கை, அதாவது தேய்பிறை பிரதோஷம், இந்த நாளில் இருக்கக்கூடிய கஷ்டம் எல்லாமே ஒரே நாளில் தீரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இதை செய்ய போகிறோம். அதனால் எந்த ஒரு காரணத்தையும் சொல்லி அற்புதமான இந்த வாய்ப்பை வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. சரி, இதை எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். இதை நீங்கள் இரவு தூங்கிறதுக்கு முன்னாடி செய்யுங்க. எத்தனை மணிக்கு தூங்குனீங்கனாலும் சரி நீங்கள் தாராளமாக இதை வந்து செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. ப்ளூ கலர்லேயோ இல்லை பிளாக் கலர்லேயோ இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கரை எடுத்துக்கோங்க. ப்ளூவை பயன்படுத்துறதை காட்டிலும் பிளாக் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து பயன்படுத்துங்க. ஏன்னா இந்த கஷ்டங்கள் எல்லாம் நம்ம நீங்கணும் அப்படிங்கும்போது இந்த இடத்துல நம்ம கருப்பு நிறத்தை பயன்படுத்துறது நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும். அதே போல் பேப்பர் பார்த்தீங்கன்னா ஒரு சில பரிகாரங்களுக்கு நான் பியூரான ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்கன்னு சொல்லுவேன். ஆனால் இதுக்கு வந்து நீங்கள் அப்படி எடுத்துக்கணும்னு அவசியமே இல்லை. ரூல்டு ஷீட்டே கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போது அமைதியாக உட்காந்துட்டு இப்போ உங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் இந்த மாதத்தில் நீங்கள் கடந்து வந்தீங்க, திரும்ப வந்து இப்போ வரப்போகிற இந்த அக்டோபர் மாதத்தில் எனக்கு இது போல் பிரச்சனைகள் வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையும் பொறுமையாக ஒன்று ஒன்றா யோசிச்சு வந்து எழுதுங்க. அது எப்பேற்பட்டதாக இருந்தாலும் சரி. இன்னும் சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா பர்சனலாக ஏதாவது ஒரு இஷ்யூ வந்து நடந்திருக்கும், அது வந்து சொல்கிறதுக்கே தயக்கமாக இருக்கும், யாருக்கிட்டையும் சொல்லக்கூட முடியாது. அப்படி மாதிரி அது மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுனாலும் அதை மனசு விட்டு இந்த பேப்பரில் வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. எல்லாத்தையும் கொட்டி தீத்துருங்க. இப்போ கண்ணாடியை பார்த்து நீங்கள் பேச சொன்னால் எந்த அளவுக்கு வெளிப்படையாக பேசுவீங்களோ அதே மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் இந்த பேப்பரில் கொட்டி தீத்துடுங்க. பொறுமையாக எல்லாத்தையும் எழுதுங்க. பொறுமையாக ஒரு முறை எழுதி முடிச்சது எல்லாத்தையும் எல் படிங்க. அதன் பிறகு ஒரு சின்ன தட்டு வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் இதுக்கு பிளாஸ்டிக், சில்வர் எது வேணால் பயன்படுத்தலாம். ஏதாவது ஒரு தட்டு இல்லை பீங்கான் கப்பு, மண் கப்பு எது வேணால் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் கல்லுப்பு வந்து போட்டுக்கோங்க. கைப்பிடி அளவு வந்து போட்டுக்கோங்க.
சமையலுக்கு பயன்படுத்திட்டு இருக்கிற கல்லுப்பு எடுத்துக்கலாமா இல்லை புதுசாக தான் வாங்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சமையலறையில் பயன்படுத்துறதே நீங்கள் எடுத்துக்கலாம், எந்த தவறும் கிடையாது. கைப்பிடி அளவு போட்டுக்கோங்க. அடுத்து இந்த பேப்பர் இருக்குது பாருங்கள். இந்த பேப்பரை அதுக்குள்ளே நல்லா மடித்து ஒரு நாலா அஞ்சா மடிச்சிடுங்க. மடிச்சுட்டு இப்போ அந்த கல்லுப்பு மேலே வச்சுடுங்க. வச்சுட்டு இப்போ இன்னும் கொஞ்சம் கைப்பிடி அளவு கல்லுப்பு எடுத்து அந்த பேப்பருக்கு மேலே வந்து போட்டுருங்க. இந்த பேப்பர் வந்து அப்படியே மறையிற அளவுக்கு போடணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இது மேலே வந்து இருக்கணும் கல்லுப்பு, அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. இப்போது உப்பு மேலே அந்த பேப்பர் மேலே நீங்கள் உங்களுடைய இடது கை வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்படியே கண்களை மூடி நீங்கள் அதில் ஒவ்வொரு பிரச்சனையாக எழுதியிருந்தீங்க பாருங்கள், அதெல்லாம் உங்களை விட்டு நீங்கிற மாதிரி அப்படியே நீங்கள் வந்து நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். பணப்பிரச்சனையாக அது நீங்கிடுச்சு, அவமானப்பட்டீங்களா அது நீங்கிடுச்சு, வீண் சண்டை வந்துச்சா அதுவும் நீங்கிடுச்சு. இந்த மாதிரி வந்துட்டு எல்லாமே இப்போ வந்து சரியாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்கள் கற்பனை பண்ணிக்கணும். ஏன்னா எப்போ வந்து நம்மளுடைய பிரச்சனையை இந்த கல்லுப்பு கிட்ட வச்சோமோ அப்போவே வந்து கல்லுப்பானது அதில் இருக்கிறது எல்லாத்தையுமே தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆயுதமாக வந்து மாறிடும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி வந்து ஒரு நிமிடம் கற்பனை பண்ணி பார்த்துக்கோங்க. அதன் பிறகு இதை நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல பத்திரமா வைங்க. அது உங்களுடைய கிச்சனாக இருக்கலாம், ஹாலாக இருக்கலாம், டைனிங் ஹாலாக இருக்கலாம், இல்லை பெட்ரூமில் உங்களுடைய கட்டலுக்கு கீழே இடம் இருந்துச்சு அப்படின்னா அந்த கட்டலுக்கு அடியில் வைங்க. இல்லைன்னா பீரோ கடியில் ஸ்பேஸ் இருந்துச்சு, இல்லை பீரோக்கு மேலே ஸ்பேஸ் இருந்துச்சு அப்படின்னாலும் அங்கே வந்துட்டு வைங்க. குழந்தைங்களோட கை கால் பட்டு அந்த உப்பானது சிந்தாத மாதிரி நீங்கள் ஒரு ஜாக்கிரதையான இடத்துல மட்டும் வச்சுக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் நிம்மதியாக வந்து தூங்குங்க. காலையில் எழுந்ததும் ப்ரஷ் பண்ணிவிட்டு முதல் வேலையாக இந்த கல்லுப்பு வச்சோம் இல்லையா, இதை வந்துட்டு நீங்கள் ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் பிடிச்சி அதில் வந்துட்டு நல்லா உங்களோட கைகளை வச்சே வந்து நல்லா கரைங்க. அந்த கஷ்டங்களெல்லாம் கரையிற மாதிரி நினச்சிட்டே வந்து கரைங்க. உங்களுக்கு அப்படி செய்வதற்கு வசதி இல்லை அப்படிங்கும்போது வாஷ் பேசனையோ சிங்கையோ வந்துட்டு ஓப்பன் பண்ணி வச்சு அதில் வரக்கூடிய அந்த ஃப்ளோவான வாட்டரோடு சேர்த்து இந்த கல்லுப்பையும் வந்து நீங்கள் அப்படியே கொட்டிடுங்க. இப்போ அதன் பிறகு இந்த பேப்பர் இருக்கும் பாருங்க, இந்த பேப்பரை நீங்கள் கசக்கி அப்படியே அந்த தண்ணீரில் விட்டாலும் சரி, இல்லை ஒரு கற்பூரம் கொண்டோ இல்லை ஒரு தீக்குச்சி கொண்டோ இந்த பேப்பரை நீங்கள் எரிச்சிட்டிங்கனாலும் சரி, நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உண்மையாக சொல்லணும்னா இந்த பேப்பரையும் இந்த உப்பையும் எந்த மாதிரி நம்ம டிஸ்போஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஓடுற தண்ணீரில் வந்து விடணும். அதாவது ஆறு, கடல் இந்த மாதிரி இடத்துல தான் வந்து விட சொல்லுவாங்க. இப்போ அந்த மாதிரி இடம் இருக்கிறவங்க அங்கே ஈஸியாக விடுவாங்க. ஆனால் கொஞ்சம் ஊருக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு ஆறே எங்கள் ஊரில் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இது கொஞ்சம் கஷ்டம் தானே. அதனால இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் இந்த மாதம்ட்டு மட்டும் கிடையாது, ஒவ்வொரு மாத இறுதி நாட்கள்லையும் கண்டிப்பாக இதே மெத்தடையே வந்துட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக அந்த வரக்கூடிய அந்த புது மாதமானது உங்களுக்கு நல்ல ஒரு ஃபீலை வந்து கொடுக்கும். எல்லா கஷ்டமும் நீங்கள் ஒரு ஃபீலை நீங்கள் நல்லாவே வந்து காலையிலேயே வந்து உணர்வீங்க அப்படின்னே சொல்லலாம். இது செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் வந்துட்டு குளிச்சுக்கோங்க. தலைக்கு குளித்தாலும் சரி, இல்லை தலைக்கு மூணு தடவை தண்ணீர் தெளிச்சுட்டு உடம்புக்கு குளிச்சிங்கனாலும் சரி, இன்னைக்கோட உங்களோட பிரச்சனை எப்பேற்பட்டதாக இருந்தாலும் பஞ்சை பறந்து போகும் அப்படின்னே சொல்லலாம். எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.